SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடி மாதம் 30ஆம் நாள், ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமை. ஸ்ரீநிதி ஜோதிடம் சகோதர சகோதரிகள் நேயர்கள் அனைவருக்கும் சுதந்திர தினால் நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? இந்த சுதந்திர நாளை நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்களை மனதில் நினைத்து கொண்டு இந்த நாளை கொண்டாடுங்கள். இன்று முழுவதும் சப்தமி திதி. காலை 10 மணி வரைக்கும் வந்து அஸ்வினி நட்சத்திரங்க. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரைக்கும், மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. சூலத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அகலும். மேஷராசிக்காரர்கள் வந்து நீங்க ஒரு பில்டர்ஸா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இல்ல அப்படின்னா வந்து கார் பைக் மெக்கானிக், இல்ல கார் பைக் வந்து வாங்கி விற்கிறது, இதே மாதிரி சேல்ஸ் எல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா? அதாவது ஷோரூம் வச்சு சேல்ஸ் பண்றது வந்து அது வேற, ஓகேங்களா? பழைய விலைகளுக்கு வந்து வாங்கி விற்போம் இல்லையா? இதுல என்று எதிர்பாராத ஒரு லாபம் வந்து உங்களுக்கு இருக்கு. நீங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பில்டர்ஸ்னு வச்சுக்கோங்களேன், புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுங்க, இது மாதிரி வந்து ஒரு பிளாட்டே வந்து எங்களுக்கு கட்டணும் அப்படின்னு புதிய புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். வருமானம் உயரக்கூடிய ஒரு நாள். எல்லா வேலைகளையும் வந்து ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் பார்ப்பீங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷப ராசிக்காரர்கள் புதிய முயற்சிகள் இன்று எடுப்பீர்கள். அந்த முயற்சிகளில் சிறு சிறு தாமதங்கள் இருக்கு. ஒரு வீடு வாங்கலாங்கிற ஒரு ஐடியா இருக்கு, இல்லைன்னா ஒரு பைக் வாங்கலாங்கிற ஒரு ஐடியா ஒன்று இருக்கு. அதுக்காக வந்து நம்ம போவோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க போறப்போ நம்ம யாரை போய் மீட் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த ஆட்கள் இருக்க மாட்டாங்க. பயணம் இருக்கு, விரயம் இருக்கு. இன்னைக்கு செலவுகளை கொஞ்சம் கவனமா பார்த்து பண்ணுங்க. பயணங்கள் மூலமா அலைச்சல்களும் வந்து அதிகமா இருக்கு இன்னைக்கு. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உங்களுடைய சிறப்பான பேச்சு திறமையின் மூலமாக லாபத்தை அள்ளி கொண்டு வந்துருவீங்க. சரிங்களா? நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கீங்க, இல்ல அப்படின்னா வந்து நீங்க கலைத்துறையில ஒரு இயக்குனரா இருக்கீங்க, இல்ல அப்படின்னா வந்து நீங்க கலைத்துறையில டயலாக் ரைட்டரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய சிறப்பான பேச்சு திறமையின் மூலமாகவே லாபங்கள் உங்களை தேடி வரும். புதிய வாய்ப்புகளும் தேடி வரும், புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு வந்து இன்று முழுவதுமே மனசும் சரிதான், உடம்பும் சரிதான், அவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கும். ரொம்ப அழகா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. தொழில் சார்ந்த ஒரு விஷயம், தொழிலுக்காக ஒரு முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அதுல பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகளும் தேடி வரும். ஒரு தொழில் சார்ந்த ஒரு பயணம் ஒன்று இன்னைக்கு இருக்கு. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்ம ராசிக்கு வந்து இன்னைக்கு விரயங்கள் இருக்குங்க. சரிங்களா? சுபகாரியம் சார்ந்த முயற்சிகளில் சிறு சிறு தாமதங்கள் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, சுபகாரியம் சார்ந்த ஒரு விஷயம், ஒரு ஊர் ஒரு கோவில்ல வந்து திருவிழாக்கள் பண்றது எல்லாம் ஏற்பாடு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த விட கொஞ்சம் விரயங்கள் அதிகமா இருக்கு, அதாவது செலவுகள் அதிகமா இருக்கு இன்னைக்கு. அதே நேரத்துல குடும்ப நபர்களுக்காக அவங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயத்தை வந்து இன்னைக்கு நீங்க செஞ்சு கொடுப்பீங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இன்னைக்கு சிம்ம ராசியில இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு, கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் தான் இன்னைக்கு. சரிங்களா? அதனால உத்தர நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு தனவரவு இருக்கு. அது பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையோட வந்து சேருங்க. சரிங்களா? ஒரு தனவரவு இருக்குதான், இருந்தாலுமே நீங்க எதிர்பார்த்த ஒரு தனவரவுல வந்து கம்மியா தான் இருக்கும். ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம், இதுல வந்து லாபங்கள் வந்து இந்த அளவு வரும்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா ஒரு சிக்கல்கள் இருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, தொழில் சார்ந்த எதிரிகள் மூலமாக தொல்லைகள் எல்லாமே இருக்கு. இன்று ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கும் வந்து சந்திராசிரமம் இருக்குங்க. சரிங்களா? கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரம். இந்த இருவருக்குமே மதியம் வரைக்கும் வந்து உத்தர நட்சத்திரம், மதியத்துக்கு மேல வந்து ஹஸ்த நட்சத்திரம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பார்த்துக்கோங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உங்களுடைய தொழிலுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் தேடி வரும். கூட்டு தொழில் பண்றவங்க கூட்டு தொழிலே பார்த்தீங்கன்னா முழு கவனத்தையும் வந்து இன்னைக்கு எடுத்துக்குவீங்க. கூட்டு தொழிலிருந்து முன்னேற்றத்தை கொண்டு வரதுக்கு வந்து என்னென்ன பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களை வந்து இன்னைக்கு ஒரு வீடு வாங்கலாம், இல்லை வந்து கார் வாங்கலாம், பைக் வாங்கலாங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க இல்லையா? இதற்காக ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. எதிரிகள் மூலமாக தொல்லைகள் இருக்கு. நீங்க ஒரு பில்டர்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அப்படின்னா வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கீங்க, ஒரு டிராவல்ஸ் வச்சு நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுக்காக ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஒன்று இருக்கு. அதை சார்ந்த ஒரு நபரை வந்து பார்த்து இன்னைக்கு மீட் பண்ணி பேசுவீங்க. ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று எதிர்பாராத ஒரு சிக்கல், பூர்வீகம் சார்ந்த ஒரு தொல்லைகள் வந்து இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? குழந்தைகளுடைய உடல்நலனில் ஏதாவது ஒரு சின்னதா பிரச்சனை வந்து வச்சுக்கோங்களேன், உடனுக்குடனே சரி பண்ணிக்கோங்க. துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு வந்து கூட்டு தொழிலில் லாபம், நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயம், நண்பர்களுக்காக உதவிகள் வந்து எல்லாம் பண்ணுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க வந்து ஒரு லேண்ட் வாங்கலாங்கிற ஒரு ஐடியா வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று அதற்கான ஒரு முயற்சிகள் எடுப்பீங்க, அதுல வெற்றிகளும் வந்து தேடி தேடி வரும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு வந்து இன்று கடன் வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகள் எடுப்பீங்க. தொழிலுக்காக, குடும்பத்திற்காக, குழந்தைகள் வந்து அதாவது பசங்க +2 முடிச்சுட்டாங்க, இதுக்கப்புறம் காலேஜ் போய் சேர்றதுக்காக வந்து ஒரு அமௌண்ட் கட்டுவோம் இல்லைங்களா? அதெல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் தான் கட்டியிருப்பீங்க. பேலன்ஸ் அமௌண்ட் கட்டுறதுக்கு வந்து எங்க கடன் வாங்கலாம், இல்ல அப்படின்னா நம்முடைய உறவினர்கள்ட்ட வந்து கேட்கலாமா அப்படிங்கிற சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அதில் வெற்றிகளும் தேடி வரும். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். மீன ராசிக்காரர்களுக்கு வந்து பூர்வீகம் சார்ந்த ஒரு லாபம், உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக வெற்றிகள், உங்களுடைய குடும்ப நபர்களுக்காக அவர்களுடைய மனதிற்கு பிடித்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. இன்று முழுவதுமே உங்களுடைய மனதால் நினைத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.